Hello guys, welcome to my channel. இன்னைக்கு நம்ம யூஸ்ஃபுல்லான 20 ஹிந்தி வேர்ட்ஸை பற்றியும் அதை எப்படி சென்டென்ஸில் யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றியும் பார்க்கலாம். சமய. சமய அப்படின்னா நேரம் அப்படிங்கிறது மீனிங். இதற்கான சென்டென்ஸ் மேரே பாஸ் சமை ஹே. மேரே பாஸ் சமை ஹே. மேரே பாஸ் அப்படின்னா என்கிட்ட, சமை அப்படின்னா நேரம், ஹே அப்படின்னா இருக்கு. குசி. குசி அப்படின்னா சந்தோஷம். இதுக்கான சென்டென்ஸ் முஜே பகுத் குசி ஹே. முஜே பகுத் குசி ஹே. முஜே அப்படின்னா எனக்கு, பகுத் அப்படின்னா ரொம்ப, குஷி அப்படின்னா சந்தோஷம். ஜரூரத் தேவை. இதுக்கான சென்டென்ஸ் முஜே தும்ஹாரி ஜரூரத் ஹே. முஜே தும்ஹாரி ஜரூரத் ஹே. முஜே அப்படின்னா எனக்கு, தும்ஹாரி அப்படின்னா உன்னுடைய, ஜரூரத் அப்படின்னா தேவை, ஹே அப்படின்னா இருக்கு. ஆசான் எளிதாக. இதுக்கான சென்டென்ஸ் ஏ காம் ஆசான் ஹே. ஏ காம் ஆசான் ஹே. ஏ அப்படின்னா இந்த, காம் அப்படின்னா வேலை, ஆசான் ஹே அப்படின்னா ஈஸி. விஸ்வாஸ் நம்பிக்கை. இதுக்கான சென்டென்ஸ் முஜே தும் பர் விஸ்வாஸ் ஹே. முஜே தும் பர் விஸ்வாஸ் ஹே. முஜே அப்படின்னா எனக்கு, தும் பர் அப்படின்னா உன் மேல இல்லைன்னா உன்னில், விஸ்வாஸ் ஹே அப்படின்னா நம்பிக்கை இருக்கு. தன்யவாத் நன்றி. இதுக்கான சென்டென்ஸ் ஆப்கா தன்யவாத். ஆப்கா அப்படின்னா உங்களுக்கு, தன்யவாத் அப்படின்னா நன்றி. மாஃப் கீஜியே மன்னிக்கவும். இதுக்கான சென்டென்ஸ் மாஃப் கீஜியே மேரா கல்தி ஹே. மாஃப் கீஜியே அப்படின்னா மன்னிக்கவும், மேரா கல்தி ஹே அப்படின்னா என்னோட தவறு. கிருப்பியா தயவு செய்து. இதுக்கான சென்டென்ஸ் கிருப்பியா இதர் ஆயே. கிருப்பியா அப்படின்னா தயவு செய்து, இதர் ஆயே அப்படின்னா இங்க வாங்க. சஹி சரி. இதுக்கான சென்டென்ஸ் ஏ ஜவாப் சஹி ஹே. ஏ ஜவாப் அப்படின்னா இந்த பதில், சஹி ஹே அப்படின்னா சரி. கலத் தவறு. இதுக்கான சென்டென்ஸ் தும் கலத் ஹோ. தும் அப்படின்னா நீ, கலத் ஹோ அப்படின்னா ராங் இல்லைன்னா தவறு. டக்ரோ நிறுத்து இல்லைன்னா வெயிட். இதுக்கான சென்டென்ஸ் டக்ரோ மேன் ஆ ரஹி ஹூன். டக்ரோ அப்படிங்கிறது நிறுத்து, மேன் அப்படிங்கிறது நான், ஆ ரஹி ஹூன் அப்படிங்கிறது வருகிறேன். சலோ வாங்க போலாம். இதுக்கான சென்டென்ஸ் சலோ கர் சல்தே ஹேன். சலோ அப்படிங்கிறது வாங்க, கர் அப்படிங்கிறது வீடு, சல்தே ஹேன் அப்படிங்கிறது போலாம். சமஸ்யா பிரச்சனை. சென்டென்ஸ் கொய் சமாசியா நகி ஹே. கொய் அப்படிங்கிறது எந்த, சமாசியா அப்படின்னா பிரச்சனை, நகி ஹே அப்படின்னா இல்லை. சமாதான் தீர்வு. இதுக்கான சென்டென்ஸ் ஹர் சமஸ்யா கா சமாதான் ஹோத்தா ஹே. ஹர் சமஸ்யா அப்படின்னா ஒவ்வொரு பிரச்சனைக்குமே, கா சமாதான் அப்படின்னா தீர்வு, ஹோத்தா ஹே அப்படின்னா இருக்கு. தூரந்த் உடனே. சென்டென்ஸ் தும் யஹான் தூரந்த் ஆவோ. தும் அப்படின்னா நீ, யஹான் அப்படின்னா இங்க, தூரந்த் அப்படின்னா உடனே, ஆவோ அப்படின்னா வா. ஹமேசா எப்போதும். மேன் ஹமேசா தும்ஹாரே சாத் ஹூன். மேன் அப்படின்னா நான், ஹமேசா அப்படின்னா எப்போதும், தும்ஹாரே சாத் அப்படின்னா உன் கூட, ஹூன் அப்படின்னா இருக்கேன் இல்லைன்னா உன் கூட தான் அப்படிங்கிறது. கபி நஹி ஒருபோதும் இல்லை. சென்டென்ஸ் மேன் கபி நஹி பூலுங்கி. மேன் கபி நஹி பூலுங்கி. மேன் அப்படிங்கிறது நான், கபி அப்படிங்கிறது ஒருபோதும், நஹி பூலுங்கி அப்படிங்கிறா மறக்க மாட்டேன். சுப்காம் நாயே வாழ்த்துக்கள். சென்டென்ஸ் தும்ஹே மேரி சுப்காம் நாயே. தும்ஹே அப்படின்னா உனக்கு, மேரி அப்படின்னா என், சுப்காம் நாயே அப்படின்னா வாழ்த்துக்கள். பரிவார் குடும்பம். சென்டென்ஸ் மேரா பரிவார் சோட்டா ஹே. மேரா அப்படின்னா என், பரிவார் அப்படின்னா குடும்பம், சோட்டா ஹே அப்படின்னா சின்னதா இருக்கு. மகத்துவபூர்ண முக்கியம். சென்டென்ஸ் ஏ பகுத் மகத்துவபூர்ண பாத் ஹே. ஏ அப்படின்னா இது, பகுத் ரொம்ப, மகத்துவபூர்ண முக்கியமான, பாத் ஹே விஷயம். ஓகே காய்ஸ், ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.